வணக்கம். சற்று முன் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு நான்கு மாத டிஏ நிலுவை மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர்வு சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை யார் வந்து வெளியிட்டிருக்காங்க, என்ன கோரிக்கை வந்து வைக்கப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த அக்டோபர் மாதம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு மகிழ்ச்சியை கொடுத்தது. கடந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி மத்திய அரசினுடைய லட்சக்கணக்கான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அகவிலைப்படியானது உயர்த்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐம்பத்தைந்து சதவீதத்திலிருந்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஐம்பத்தெட்டு சதவீதமாக உயர்ந்தது. இந்த அக அகவிலைப்படி உயர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும். எனவே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாத அரியர் தொகையுடன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் அவர்களுக்கு கிடைத்தது. மத்திய அரசினுடைய அறிவிப்பை தொடர்ந்து தீபாவளி பண்டிகைக்கு முன்பும் அதற்கு பின்பும் பல மாநில அரசுகள் தங்களுடைய மாநில அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படியினை உயர்த்தியது. ஆனால் இதுவரையில் தமிழ்நாடு அரசு அகவிலைப்படி உயர்வு சார்ந்து அறிவிப்பு வெளியிடவில்லை. இந்த நிலையில் திமுக ஆட்சி நான்கரை ஆண்டுகளை தாண்டியும் இதுவரையில் தங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாததால் போராட்டங்களை முன்னெடுப்பது என்று அரசு ஊழியர்கள் சங்கங்கள் முடிவெடுத்துள்ளன. இதுகுறித்து மதுரையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநில செயலாளர் ரமேஷ், பொதுச் செயலாளர் ஜெயராஜ ராஜேஸ்வரன் கூறியதாவது: திமுக ஆட்சி பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகளாகியும் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை. அரசு துறையில் நான்கு லட்சம் காலி பணியிடங்களுக்கு மேல் உள்ளது. இதனால் பணிப்பளுவுடன் ஊழியர்கள் பணிபுரிகிறார்கள். கடந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி முதல் அகவிலைப்படி உயர்வை பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள் கூட அறிவித்தும் தமிழகத்தில் அறிவிக்கப்படவில்லை. இதுபோன்று முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம், ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அகவிலைப்படியினை மூன்று சதவீதம் உயர்வை நிலுவையுடன் வழங்க வலியுறுத்தி டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதிகளில் சென்னையில் உண்ணாவிரதம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வரை பிரச்சார இயக்கம், ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் சென்னையில் ஆயத்த மாநாடு, அதே ஜனவரி மாதம் சென்னையில் கோரிக்கை பேரணி, பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் என்று தொடர் போராட்டங்களை நடத்த முடிவு செய்துள்ளோம் என்றார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் பொதுச் செயலாளர் கூறியிருப்பதாவது: திமுக தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்து அரசு ஊழியர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றனர். ஆனால் எதிர்பார்த்தது போலின்றி முற்றிலும் முரண்பாடான செயல்பாடுகளை சந்தித்து வருகிறோம். கடந்த ஆட்சி கோரிக்கைகளை பேசவில்லை என்றால் இப்போது அழைத்து பேசி இல்லை. அரசு ஊழியர்கள் குடும்பங்களை கருத்தில் கொள்ளாமல் கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை ஐந்து சதவீதமாக குறைத்துள்ளது. அதனால் சமரசமற்ற போராட்டத்தை கையில் எடுப்பதை தவிர வேறு வழியில்லை. இதற்காக நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வேலை நிறுத்தமும், நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை பிரச்சாரமும், டிசம்பர் நான்காம் தேதியில் மாவட்ட தலைநகரத்தில் மறியல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதல் வாரம் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் நடத்த இருப்பதாக கூறியுள்ளார். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.